மேஷராசி நேயர்களே, சூரியன், சுக்கிரன், சனி, குரு மற்றும் ஆறாம் இட கேது ஆகியவை உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. புதனும் இம்மாத இரண்டாம் பாதியில் சூரியன் உடன் இணைந்து தனுசில் சஞ்சரிக்கிறார். ஆகவே சிறப்பான நற்பலன்கள் தரும் அமைப்பு இது. எடுத்த காரியங்களில் வெற்றி, எதிர்ப்புகள் குறைவது, முன்னோர்கள் வழியிலிருந்து நன்மைகள், வெளிநாடு செல்லும் வாய்ப்பு ஆகியவை கூடி வரும். தந்தை வழி சொத்து, தந்தையால் லாபம் ஆகியவை கிடைக்கும். மகான்கள் ஆசி கிடைக்கும். பயணங்களால் நன்மைகள் உண்டாகும். புண்ணிய தீர்த்தங்களில் நீராடும் யோகமும் உண்டு. தந்தையின் உடல் நலத்தை கவனித்துக் கொள்ளவும். அவ்வப்போது உறவினர் மற்றும் நண்பர்களால் சிறிது அசௌகரியங்கள் ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து செல்லவும். வாக்குஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பதால் பல வழிகளில் பணம் வந்து சேரும். வசதிகள், புதிய வாய்ப்புகள், குடும்பத்தில் மகிழ்ச்சி, புதிய சொத்துக்கள் வாங்கும் அமைப்பு உண்டாகும். எதிரிகளை வெல்லும் சூழல் அமையும். மனைவி, குழந்தைகளால் புகழ் பெறுவீர்கள். யோகா, தியானம் போன்றவற்றில் மனதை செலுத்தி மன உறுதி மற்றும் உடல் ஆரோக்கியத்தை அடைய வேண்டும். திறமையான முதலீடுகள் செய்து லாபம், தொழில் வியாபாரங்களில் பெரும் லாபம் ஆகியவற்றை குரு தருவார். 11இல் உள்ள சனி மேற்கூறிய நற்பலன்கள் கிடைக்க சாதகமாக இருப்பார். எனவே தொழிலில் லாபம், அனுகூலம், பொருளாதாரம் மேன்மை, அசையாத சொத்துக்கள் சேர்க்கை ஆகியவை உண்டாகும். மூத்த சகோதரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். மாணவர்கள் கல்வி மேலோங்கும். விவசாயிகளுக்கு பெரிய லாபங்கள் விளைச்சல் மூலம் கிடைக்கும். பெண்கள் குடும்பம் மற்றும் பணிபுரியும் இடங்களில் நிர்வாக திறமையை காட்டி பாராட்டும் பெறுவர். அரசியல்வாதிகள், தகவல் தொழில்நுட்பம் போன்றவற்றில் பணிபுரிவோர் சிறப்பான பாராட்டுகளையும் முன்னேற்றங்களையும் பெறுவர். குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறும் சூழல் அமையும். தேவையற்ற சிக்கல்கள் முடிவுக்கு வரும். திருநாகேஸ்வரம் ராகு பகவான் வழிபாடு, திருச்செந்தூர் முருகன் வழிபாடு தடைகளை நீக்கி சிறப்பான பலன்களை தரும். மொத்தத்தில் இந்த மார்கழி உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள், லாபங்கள், புதிய முதலீடுகள் என சிறப்பான பலன்களை கொண்ட மாதம்.